மதுரை மாவட்டத்தில் மே 12 உள்ளூர் விடுமுறை சித்திரை திருவிழாவை ஒட்டி மாவட்ட ஆட்சியர் அறிவிப்பு. கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் சித்திரை திருவிழாவை ஒட்டி மதுரை மாவட்டத்திற்கு வருகிற மே 12ஆம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவித்து மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டுள்ளார். உலக புகழ்பெற்ற madurai chithirai thiruvizha இந்த ஆண்டு ஏப்ரல் 28ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்க உள்ளது. வரும் ஏப்ரல் 30ஆம் தேதி பூதம் மற்றும் அன்ன வாகனத்தில் சுவாமியும் அம்மனும் திருவீதி உலா நடைபெறுகிறது. மேலும் மே 1ஆம் தேதி கைகலச பர்வதம் மற்றும் காமதேனு வாகன உலாவும், மே 2ஆம் தேதி தங்க பள்ளத்தில் சுவாமியும் அம்மனும் எழுந்தருளுகின்றனர். இப்படி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற உள்ளது. சித்திரை பெரும் திருவிழாவின் 11ஆம் நாள் திருநாளான மே 9ஆம் தேதி திருத்தேரோட்டம் நடைபெறுகிறது. அதன் தொடர்ச்சியாக 11ஆம் தேதி கள்ளழகர் எதிர் சேவை நிகழ்ச்சி நடைபெறுகிறது. மேலும் சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வான கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளும் வைபவம் மே 12ஆம் தேதி நடைபெறவுள்ளது. சித்திரை திருவிழாவில் மதுரை மாவட்டம் மட்டுமின்றி தமிழகம் முழுவதும் உள்ள லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்வார்கள். ஆண்டுதோறும் சுமார் 10 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் இதில் கலந்து கொள்கின்றனர். இந்த ஆண்டும் பல லட்சக்கணக்கான மக்கள் சித்திரை திருவிழாவில் பங்கேற்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் மக்களுடைய நலன் கருதி மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா மே 12ஆம் தேதி உள்ளூர் விடுமுறை தினமாக அறிவித்துள்ளார். கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளும் நாளான மே 12ஆம் தேதி மதுரை மாவட்டம் முழுவதும் உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மே 12ஆம் தேதி உள்ளூர் விடுமுறையை ஈடுகட்டும் விதமாக பின்னர் வரக்கூடிய ஒரு நாள் பணி நாளாக அறிவிக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
ஆல் டுகெதர் ரொம்ப ஹாப்பியாக தான் இருந்துச்சு. Because Ajith சாரோட படம், அதுல சின்னதா ஒரு ரோல் கிடைச்சா கூட, பாசிங் ஷாட்டா இருந்தா கூட யாராலும் ஹாப்பியா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சாரி, நான் ஒரு தோனி ஃபேன் தான். So CSK.
Okay, wow, கேட்ட குரலா இருக்கு.
குட் பேட் அக்லில செம்மையா பண்ணிட்டீங்கன்னா. ஆனா சிம்ரனோட ஆல் டைம் பெஸ்ட்ல இன்னொரு பாட்டு இருக்கு. அந்த பாட்டுக்கு ஸ்டெப் போட்டு காமிங்களா?
What? Please, one more time.
Good bad அக்லில செம்மையா பண்ணிட்டீங்கன்னா. ஆனா சிம்ரனோட ஆல் டைம் பெஸ்ட்ல இன்னொரு பாட்டு இருக்கு. அந்த பாட்டுக்கு ஸ்டெப் போட்டு காமிங்களா?
அப்படியே என்னோட கண்ணுல இருந்து தண்ணி வேற வருதுங்க. This is unfair. All together ரொம்ப ஹாப்பியாக தான் இருந்துச்சு. Because Ajith சாரோட படம், அதுல சின்னதா ஒரு ரோல் கிடைச்சா கூட, பாசிங் ஷாட்டா இருந்தா கூட யாராலும் ஹாப்பியா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ரோலுக்கு இம்பாக்ட் இருந்துச்சு and people loved it and they accepted it. So what more can I ask for?